எளிய மனத்தோரே, இயேசு பிறந்து விட்டார், வார்த்தை மனுவானார், வாருங்கள் வணங்கிடுவோம். கொண்டாட்டமாம் கொண்டாட்டம், குதூகலமாம் கொண்டாட்டம், இறைமகனாம் இயேசுவுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். கொண்டாட்டமாம் கொண்டாட்டம், குதூகலமாம் கொண்டாட்டம், இறைமகனாம் இயேசுவுக்கு பிறந்த நாளில் கொண்டாட்டம். உன்னதத்தில் தேவனுக்கு மகிமையோடு ஓசன்னா, பூமியிலே மனிதருக்கு அமைதிதானே ஓசன்னா. உன்னதத்தில் தேவனுக்கு மகிமையோடு ஓசன்னா, பூமியிலே மனிதருக்கு அமைதிதானே ஓசன்னா. ஓசன்னா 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 ஓசன்னா. கொண்டாட்டமாம் கொண்டாட்டம், குதூகலமாம் கொண்டாட்டம், இறைமகனாம் இயேசுவுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். கேட்டதெல்லாம் கொடுப்பதற்கு தேவன் அன்று பிறந்திட்டார், தட்டும் கதவை திறப்பதற்கு இயேசு அன்று பிறந்திட்டார். கேட்டதெல்லாம் கொடுப்பதற்கு தேவன் அன்று பிறந்திட்டார், தட்டும் கதவை திறப்பதற்கு இயேசு அன்று பிறந்திட்டார். ஓ சன்னா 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 ஓ சன்னா. கொண்டாட்டமாம் கொண்டாட்டம், குதூகலமாம் கொண்டாட்டம், இறைமகனாம் இயேசுவுக்கு பிறந்த நாளில் கொண்டாட்டம். தேடுவோர்க்கு காட்சி தர தேவன் அன்று பிறந்திட்டார், வேத வாக்கை உண்மையாக்க இயேசு அன்று பிறந்திட்டார். தேடுவோர்க்கு காட்சி தர தேவன் அன்று பிறந்திட்டார், வேத வாழ்க்கை உண்மையாக்க இயேசு அன்று பிறந்திட்டார். ஓ சன்னா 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 ஓ சன்னா. கொண்டாட்டமாம் கொண்டாட்டம், குதூகலமாம் கொண்டாட்டம், இறைமகனாம் இயேசுவுக்கு பிறந்த நாளில் கொண்டாட்டம். உலகமெல்லாம் படைத்த தேவன் பிறப்பதற்கு இடமில்லை, மாட்டுத்தோழு மட்டும்தானே மன்னன் கண்ட மாளிகை. உலகமெல்லாம் படைத்த தேவன் பிறப்பதற்கு இடமில்லை, மாட்டுத்தோழு மட்டும்தானே மன்னன் கண்ட மாளிகை. ஓ சன்னா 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 ஓ சன்னா. கொண்டாட்டமா கொண்டாட்டம், குதூகலமா கொண்டாட்டம், இறைமகனாம் இயேசுவுக்கு பிறந்த நாளில் கொண்டாட்டம். உன்னிடத்தில் இடம் இருந்தால் உள்ளத்தை நீ திறந்திடு, மன்னவனும் வந்திடுவார் உள்ளத்திலே இப்போது. உன்னிடத்தில் இடம் இருந்தால் உள்ளத்தை நீ திறந்திடு, மன்னவரும் வந்திடுவார் உள்ளத்திலே இப்போது. ஓசன்னா, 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 ஓசன்னா. கொண்டாட்டமா கொண்டாட்டம், குதூகலமா கொண்டாட்டம், இறைமகனாம் இயேசுவுக்கு பிறந்த நாளில் கொண்டாட்டம்.